அதாவது உண்மையிலே வந்து என்னங்க எங்க பார்த்தாலும் இங்க வாங்க, ஒரே ஒரே நம்ம கட்சி கலர் தான் தெரியுது தவிர யாருமே தெரிய மாட்டேங்கல. இல்ல இல்ல என்ன குறைக்குள்ள இருக்கீங்களா பூரா? அருமையான நிகழ்ச்சிங்க. பகலை இரவாக்கிட்டான் பாருங்க, இரவை பகலாக்குறான் கடவுள். எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா கூலியா உட்கார வச்சுக்கலாம் பாருங்க. என்னைக்கு இதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஐயா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சர் நூத்துக்கு நூறு உண்மை. இதுக்கு மாற்ற கருத்து இல்ல. இருநூறு நிச்சயம், இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம். இல்ல? ஆமா ஆமா. என்ன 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 எப்படி எப்படி அழகான ஒரு ஒரு அதாவது இந்த நிகழ்ச்சியை ரொம்ப அழைத்துட்டு இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி எதுன்னு கேட்டீங்கன்னா, என்னோட அன்பு சகோதரர் அருமையான டெப்டிஷன் உதயநிதிக்கு ஐம்பத்தெட்டு கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு நீங்க வருத்தப்படுறாங்க, நாற்பத்தெட்டு கடந்து ஐம்பத்தி ஒன்பது அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் எப்படி பேசிக்கிறீங்க? இல்ல நீங்க பண்ணது அதான் நாளைக்கு போட்டு கிளியிலும் கிழிக்க போறாங்க. அதனால நாற்பத்தி ஒன்பது வயசு அதிகரித்திருக்கிற பிறந்த இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பெருமை இருக்கு. என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பவுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பாரு. நான் பார்த்திருக்கேன். உதவி செய்ய அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ டைரக்டர் அந்த வேலையை கரெக்டா அவர் வாங்கி அதை பொறுமையா ரொம்ப அவர் கட்டுப்பட்டு வர்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பாத்தீங்கன்னா கரெக்டா அழகா அதை அழகா வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சிந்தனை. அவர் கலைஞருடைய பேரன் அல்லவா, சாதாரண மனிதன் மனிதன். நான் பார்த்த சினிமாவில பார்த்த உதவி சாருக்கும் இன்னைக்கு அரசியல்ல இறங்கி அரசியல் தான் அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வேண்டும்னா அவருடைய உருவம், அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு. இந்த சினிமா பாணி அவர் முகத்தை பார்க்கவே முடியாது. அந்த வாகனோட முடிஞ்சிச்சு. இனிமேல முகத்துல சினிமா மொழியை பார்க்க முடியாது. அவருடைய பணி என்னன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எப்படி அந்த ஸ்டாலின் ஐயாவுக்கு எப்படி கலைஞர் பேர் சொல்லுவாங்க. பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது, உழைப்பு உழைப்பு உழைப்பு. அந்த உழைப்புக்கு பிறந்த பொண்ணு எப்படி பின்னி எடுக்கணும். அதனால மக்கள் பணி அழகா சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்க அளவுக்கு அவர் வந்து ஒரு சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெரிஞ்சு சொல்றேன். எத்தனையோ நன்மையை செஞ்சிருக்காங்க எங்க கலைஞர் ஐயா, எவ்வளவு பண்ணியிருக்காரு. ஒரு விஷயத்தை மட்டும் இதெல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன், மகளிருக்கு சொல்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு கூட சொல்றேன். ஒரு விஷயம் பாருங்க, கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கை பாருங்க. அவர்கள் நான் நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க அப்பா தாய்மார்கள் அவர்களுக்கு உண்மையிலே கற்றுக்கணும். என்ன வேலை பார்த்துக்கிறாங்க பாருங்க. இப்போ நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு நம்ம துணை துணை அமைச்சர். ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலை பாருங்க, கலைஞர் ஐயா செய்வார். முன்னெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க சொத்து, பொம்பளை பிள்ளை பத்து பதினஞ்சு வருஷத்துல கட்டி பத்து வருஷம் கட்டி கொடுப்பான், பன்னெண்டு வருஷம் கட்டி கொடுப்பான், இருபது வருஷம் கட்டி கொடுத்துருவான். ஓடி நோக்கி இருந்து பிறந்த உனக்கு சொத்து சொல்லி அண்ணன் தம்பி அப்படிலாம் சேர்ந்து வெட்டுவாங்க. அதை உடைச்சார் வர கலைஞர் உடைச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா, பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா. எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு, எங்க வீட்டுல இந்த பிரச்சனை வரல அப்படின்னு மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியா கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சிருக்காரு. பெண் பிள்ளைகள் அப்படின்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும். கண்டிப்பா நீங்க ஓட்டுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா, ஐயா துணை முதலமைச்சர் ஐயா. இதேதான் இதேதான் அதுல மாறாது. அது என்னன்னு போற சண்டை கூட உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். எல்லாம் உடையுது, எல்லா பக்கமும் உடையுது உடையுது, எல்லாம் வைக்குது. இங்க இங்க உடைக்க முடியாம உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம பேசிக்கிட்டா உடைக்க முடியாது. இது பெரிய கோட்டை அது. ஆகையினால எல்லாரும் உங்களை பார்த்துருக்கு, எல்லாரும் லேட்டா வந்து முடிச்சுக்கோங்க. வெளியில பூரா பாவம் மேலையெல்லாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில், கார்ல. அது டிராபிக் ஆயிடுச்சு, கொஞ்சம் நிமிஷம் லேட் ஆகி போச்சு. எனக்கு கொஞ்சம் வாட்டி பார்க்கறது தேர் வருங்க. வரும்போது கேட்டாரு, எங்க இருக்கிறீங்க, மணி என்ன ஆகி போச்சு, நான் வாங்கிக்க முடியல, லவா லவான்னு கத்துனாரு. அண்ணே அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளும் ஏறி மேலே ஏறி வர்றேன் சமாதானப்படுத்தி உள்ள போட்டு வந்துட்டேன். ஆனா எல்லாருக்கும் புடவை கையில கொடுத்து உண்மையிலே எல்லாரும் சந்தோஷப்படுத்தி நல்லா குடும்பத்தை வைக்கிறீங்க. எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போர் தேர்தல் போர்ல இதை ஜெயிச்சு வெற்றி பெற்று முதலமைச்சர் முதல் பரிசு எல்லாரும் வாங்கணும். இதுதான் ஒளி என்ன சாதாரண ஒரு வரி மட்டும் சொல்லிடுறேன், அதற்காக அவரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து போடுறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை பார்த்து போடுறாரு. அந்த ஒரு நாலு வரி சொல்லிடுறேன். உண்டு உண்டு என்று நம்பிக்கையான ஏடு, உண்டு உண்டு என்று நம்பிக்கையான ஏடு, என்று உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கையான ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, அது மீறி வரவில்லை நாடை தொடுத்து ரெண்டில் ஒன்று நேர்மையும் பண்ணது என்ன? நான் மாமன்னையும் பாடிங்காது, மாமன்னையே அவருக்கு அதனால மாமன்ன பாட்டு பாட்டு இந்த பாட்டு இந்த பாட்டு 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 என்ன சுற்றி பகை வந்து திருநாளை வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய். அது ஐயா பாருங்க, வெற்றி தோல் கொண்டு முடிப்பாய். ஆனா இங்க யாரு என்ன பண்றாங்க, உடம்பு தோற்றுவாங்க, சாப்பிட்டாரே அப்படின்ட்டு. அவர் உதவி சேர்த்து நான் பிள்ளைங்க பக்கத்துல பார்த்து ரொம்ப நெருங்கி பிள்ளைங்க சும்மா கிடைக்கிறதுக்கெல்லாம் பத்து கிடையாது. கேப் விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டா பதினோராவது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார், நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி. அதனால அவற்றெல்லாம் ஒண்ணு நடக்காது. சுத்தி நிக்கிற கூட கூட பயங்கரமான அரசியலை கரண்டு அப்படின்னு சட்டியில குடிச்சு ஃபீல்டு இருக்கிற எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட மக்கள் மக்களோட வேலை பார்க்குறாங்க. மக்களோட மக்களா வேலை பார்க்கறதுக்கு தான் நீங்க ஆள் இல்லாம கிடையாது. இறங்கி உள்ள தைரியமா போவாங்க, பயப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. பயங்கிறதே அந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது. அது நானும் ஒரு வாரமா இருக்கேன், என்னையும் சேர்த்துக்கீங்களா? வாழ்க வாழ்க வாழ்க, வெற்றி வெற்றி. நாளை நமக்கு புண்ணியம்.